சோமசமுத்திரம் கிராமத்தில் அருள்மிகு ஸ்ரீமான் சகாதேவ சித்தர் ஆலயத்தில் பிரதோஷ பூஜைகள் நடைபெற்றன. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். ranipet மாவட்டம் சோளிங்கர் அடுத்த சோமசமுத்திரம் கிராமத்தில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீமான் சகாதேவ சித்தர் ஆலயத்தில் பிரதோஷம் முன்னிட்டு மங்கள வாத்தியங்கள் முழங்க மூலவர் சிவபெருமானுக்கும் நந்தி பகவானுக்கும் பால், தேன், சந்தனம், இளநீர், பன்னீர், பஞ்சாமிர்தம், விபூதி உள்ளிட்ட பல்வேறு வகையான நறுமண பொருட்கள் கொண்டு சிறப்பு அபிஷேகம் செய்து மலர் மாலை, அருகம்புல், தாமரை மலர்கள் கொண்டு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு மகா தீபாராதனைகள் நடைபெற்றன. இதில் சோமசமுத்திரம் மற்றும் சுற்று வட்டார பகுதிகளில் இருந்து பத்திற்கும் மேற்பட்ட கிராம மக்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். பக்தர்கள் அனைவருக்கும் பிரசாதம், அன்னதானம் ஆகியவை வழங்கப்பட்டது.